வணக்கம். நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று அமரர் முருகேசு வைத்திலிங்கம் அவர்களின் இருபத்தி மூன்றாவது வருட திதியை முன்னிட்டு மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உணவு வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்வதோடு அன்னாரின் ஆத்ம சாந்தி வேண்டி இறைவனை பிரார்த்திக்கின்றது மக்கள் வாழ உதவும் நிறுவனம் மாதகல் கிளை. நன்றி. எம் தந்தைக்காக எம்மை கண்களிலே வைத்து காத்த தந்தையே, தனக்கென பாராமல் எமக்காக வாழ்ந்தவரே, வளர்புறையாக நாம் வளர்ந்தோம், தேய்பிறையாக நீங்கள் மறைந்தீர்களே. கூரை கூண்டிலும் எம்மை அன்பினால் கோடீஸ்வரர்கள் ஆக்கிய எம் தந்தையே, நாங்கள் பசியறியும் முன் எமக்கு பசியாற்றிய பறவை இன்று எம்மை பிரிந்து இருபத்தி மூன்று வருடங்கள். உங்கள் பாச குஞ்சுகள் பரிதவிக்கின்றோம் உங்கள் அன்பிற்காக. கந்தைகளை கட்டி காசு சேமித்து எமக்கு கல்வி தந்தீர்களே. சம்பாதித்து சாதிக்கிறோம், செலவு செய்ய நீங்கள் இல்லையே தந்தையே. ஆணாக பிறந்து கடவுளாக மறைந்த தந்தையே, இன்று மட்டுமல்ல என்றுமே எங்கள் குலதெய்வம் நீங்கள்தான். உங்கள் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்திக்கும் மனைவி பிள்ளைகள்.